அப்படின்னா நம்ம ட்ரைனிங் கொடுப்போம் அவங்களுக்கு. ஆம்பளை பையங்களாம் இருந்தால் mobile service, bike mechanic service, வேற பாலிடெக்னிக் ஏதாவது வந்து எழுபது குழு இருக்கு. எழுபது குழுவுலையுமே தொழில் பண்ற அக்கா மாதிரி தான் இருக்காங்க. இப்ப மாவு அரைக்கிறாங்கன்னா அந்த மாவு அரைக்கிற மிஷின் வாங்குறதுக்கு நம்ம வங்கியில இருந்து நாற்பதாயிரம் ரூபாய் கடன் தரோம். அது வந்து ஒரு ஒரு பைசா வட்டி தான். நாற்பதாயிரம் ரூபாய்க்கு நானூறு ரூபாய்.
அரசு தலைமை ஆசிரியர். அடுத்த மகளிர் குழு.
உங்களுடைய குடியிருப்புல மையம் செயல்பட்டா உங்களுடைய வசதிக்கு ஏற்ப
கிராமத்தை பொறுத்த வரையில எங்களுக்கு நூறு நாள் வேலை இல்லைன்னா எங்களுக்கு வாழ்வாதாரமே கிடையாது. கூரைக்குண்டு, செவல்பட்டி, சூளக்கரை எல்லாத்துக்குமே எங்களுக்கு வந்து நூறு நாள் வேலை கண்டிப்பா. எங்களுக்கு வந்து குவார்டர்ஸ் இருக்கு, இங்கிட்டு வந்து கலெக்டர் இருக்கு. கண்டிப்பான முறையில எங்களுக்கு நகராட்சி வேண்டாம். பஞ்சாயத்து நூறு நாள் வேலை தான் எங்களுக்கு கடைசி வரை வேணும். எங்களால ஒண்ணுமே சமாளிக்க முடியாது. எங்களுக்கு எந்த காரியாலயமே கிடையாது. நாங்க வந்து எங்களுக்கு வாழ்வாதாரமே இல்லை. நாங்க எதை வச்சு நகராட்சியில சேர்றது? எந்த முடிவுல நாங்க சம்மதிக்கிறது? எங்களுக்கு வந்து எந்த பிடிமானமே இல்லை. குவார்டர்ஸ் எங்க இடத்த எடுத்துக்கிறாங்க, கலெக்டர் எங்க இடத்த எடுத்துக்கிறாங்க. நாங்க கூலி வேலை செஞ்சுதான் நகராட்சி எங்களுக்கு வேண்டாம். நகராட்சி வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். பஞ்சாயத்து இருந்தாலும் எங்களுக்கு சகல வசதியும் செய்யறாங்க. சாலை வசதி, தண்ணி வசதி, எல்லா வசதியும் எங்களுக்கு. காலையில ஆறு மணிக்கெல்லாம் குப்பை வாங்க வந்துடுறாங்க. காலையில ஆறு மணிக்கெல்லாம் எங்களுக்கு வந்து குப்பை வாங்க வந்துடுறாங்க. ரோடு போட்டுருக்காங்க, தண்ணி தர்றாங்க, எல்லாமே எங்களுக்கு இதுவே போதும், பஞ்சாயத்தே போதும். கேக்குறோம். என்ன ரேஷன்ல சகல பொருளும் நல்ல விதமா எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எல்லாம் ரோடு வசதி போட்டு தந்துட்டு இருக்காரு, தண்ணி குழாய் போட்டு தந்துட்டு இருக்காரு. சகல வசதி எங்களுக்கு சென்னூர்ல இருக்கு. எங்களுக்கு பஞ்சாயத்தே போதும்.
தீர்மானத்தை நிறைவேற்றி தீர்வாக நிறைவேற்றப்பட்டது. மக்களுக்கு முனிசிபாலிட்டி சேவை உடன்பாடு இல்லை.
என் பேர் பாண்டியம்மா. நான் வந்து முத்த அல்லம்பட்டியிலேருந்து வர்றோம் சார். இங்கே எங்களுக்கு வந்து பஞ்சாயத்து தான் வேணும் சார், நகராட்சி வேணாம் சார். நாங்கள் வந்து அன்னாடு கூலிக்காரவங்க தான் இங்கே வாழ்கிறோம். எங்களுக்கு வந்து வரி போடுறது எங்களால் கட்ட முடியாது. நாங்கள் வந்து அன்னாடு கூலிக்காரவங்க தான். நூறு நாள் திட்டம் வேலத்தில் தான் நாங்கள் பண்ணுறோம். அது பறிபோகும் எங்களுக்கு. அதனால எங்களுக்கு அதில் விருப்பம் இல்லை சார். எங்களுக்கு வந்து ரோடு வசதி, தண்ணி வசதி, எல்லாமே சகல வசதியும் அக்கா வந்து செஞ்சு தர்றாங்க. நாங்கள் கூப்பிட்ட குரலுக்கு என்னன்னு கேட்குறாங்க எங்கள் பக்கத்தில் வந்து. எங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. காலையில் ஆறு மணிக்கெல்லாம் குப்பை வாங்க எங்கள் ஏரியாவில் வந்துடுறாங்க சார். நாங்கள் எந்த ஒரு குறைன்னு சொல்லி கூப்பிட்டு ஃபோன் போட்டோம்னா அடுத்த செகண்டு எங்கள் வாசலில் வந்து நிற்கிறாங்க. எங்களுக்கு இதுவே போதுமானது சார். வணக்கம் சார். எங்களுக்கு நகர நகராட்சி வேண்டாம், ஊரா
பஞ்சாயத்து பஞ்சாயத்து தான் எங்களுக்கு வேணும்.
கூரைக்குண்டு பஞ்சாயத்து ஆஃபீஸு தான் வேணும் சார்.
அதுக்காக நாங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க சொன்னாலும் நாங்கள் எடுக்க தயார் தயாராக இருக்கோம் பொதுமக்கள் அனைவரும்.
நாங்கள் எடுக்கிறோம் சார். பொதுமக்கள் அனைவரும்.